நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் டாய்லெட். ஒரு வீட்டின் வடக்கு திசையில் டாய்லெட் இருந்தால் நன்மையா தீமையா? என்ன தீமை செய்யும், என்ன நன்மை செய்யும்? பாருங்க, வடக்கு திசை ஒரு வீடாக இருந்தாலும் ஒரு ஃபேக்டரியாக இருந்தாலும் அந்த திசைக்கு அதிபதி பகவான் குரு. ஒரு மனிதனுடைய வளர்ச்சியை பார்க்க வேண்டும் என்றால் அந்த வீட்டின் வடக்கு திசையை பார்த்து சொல்லலாம். இவர் வந்து பணக்காரனாக இருக்காரா, இவர் வீட்டில் நோய் நொடி இருக்கா, இவர் வீட்டில் வசதி நல்லா இருக்கா அப்படின்னு. அதாவது டாய்லெட் என்று சொல்லும் பொழுது ராகு, செவ்வாய், சந்திரன், சனி இந்த நாலு கிரகமும் சேரும் இடம். இதில் முக்கியமானது செவ்வாய், சனி, ராகு சேரும் பொழுது அந்த திசை கெட்டு போகும். அந்த இடத்தில் இருக்கின்ற தத்துவம், அந்த தத்துவத்தின் தெய்வத்துக்கு தோஷம் உருவாகும். அதனால் இந்த மாதிரி ஒரு வீட்டில் டாய்லெட் அமைக்கும் பொழுது வீட்டின் வடகிழக்கு, வடக்கு மத்திய பகுதியில் டாய்லெட் இருந்தால், ஃபஸ்ட்டு வடகிழக்கு பார்க்கலாம். வடகிழக்கு என்று சொல்லும் பொழுது நார்த் ஈஸ்ட். நார்த் ஈஸ்டில் டாய்லெட் இருக்கும் பொழுது அந்த வீட்டில் பண வருமானம் வராது, தரித்திரம் வந்து சேரும். ஆறு வருஷத்துக்கு மேலே அங்கே வாழ்ந்துட்டாங்கன்னா கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. நான் ஒரு நூறு வீடை பார்த்தா அதில் எண்பது வீட்டில், அதாவது வடகிழக்கில் டாய்லெட் இருந்தால் அந்த வீட்டில் ஒரு பேஷண்ட்டாவது கேன்சர் பேஷண்ட் இருப்பாங்க. கண்டிப்பாக நம்ம அடித்து சொல்லலாம். அதாவது வடகிழக்கில் டாய்லெட் இருக்குது, அப்பொழுது இந்த வீட்டில் கேன்சர் பேஷண்ட் இருப்பாங்க. வடக்கு திசையின் மத்திய பகுதி, வடக்கு திசையின் மத்திய பகுதியில் டாய்லெட் இருந்தால் அந்த வீட்டில் லக்ஷ்மி வராது, பணமே வராது என்று சொல்லலாம். வந்தாலும் ஏதாவது ஒரு மனநோய், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப், அப்பா அம்மா பையனுக்கு வீட்டில் வர மருமகளுக்கும் உறவுகள், ரிலேஷன் என்று சொல்லும் பொழுது உறவுகள் சரியாக இருக்காது, பாதிக்கும். நம்ம வீட்டில் பிறக்கிற சிறிய வாரிசுகள் குழந்தைகளுக்கு சுவாச நோய் இருந்துக்கினே இருக்கும். அதனால் வடக்கு மத்திய பகுதியில் டாய்லெட் இருக்கக்கூடாது.
இப்பொழுது கொஞ்சம் தள்ளி போனால் வடமேற்கு, வடமேற்கு ஆஃப் வடக்கு, அதாவது வடக்கு சேர்ந்த வடமேற்கு டாய்லெட் இருக்கலாமா? எல்லாரும் சொல்லுவாங்க இருக்கலாம் அப்படின்னு. ஆனால் அந்த டாய்லெட்டின் கமோடு வடக்கு செவுரை ஒட்டி இருந்தால் உங்களுடைய லோன் உங்களை விட்டு போகாது. லோன் தலைமலை ஏறினே போகும். அதுக்கப்புறம் நீங்கள் பேங்க்கில் எங்கேயாவது லோன் அப்ளை பண்ணி இருந்தீங்கன்னா அதோடைய சாங்ஷன் ஆகே ஆகாது, பெண்டிங் ஆகிக்கொண்டே போகும். அதாவது toilet commode in the north wall of north west, அந்த மாதிரி இருந்தால் இந்த பண பிரச்சனை, கடன் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். சாதாரணமாக சொல்லும் பொழுது வடக்கு திசையில் டாய்லெட் ஃபேக்டரியில் இருந்தால், வீட்டில் இருந்தால் அது பலவிதமான பிரச்சனைகளை நமக்கு கொடுக்கும் என்று சொல்லலாம். அதாவது இதை ஒரு ஃபேக்டரியாக எடுத்துக்கொள்ளலாம். ஃபேக்டரியாக எடுத்துக்கொண்டு அதில் வடகிழக்கில் டாய்லெட் பாத்ரூமாக இருந்ததுன்னா அந்த ஃபேக்ட்ரி ஓனருக்கு திடீர் திடீர்னு வீடு இருந்தால் கேன்சர், ஃபேக்ட்ரி இருந்தால் என்ன நடக்கும்? திடீர் திடீர்னு ஃபேக்ட்ரியில் ரிப்பேர் நடக்கும். கன்வேயர் பெல்ட்டு ஒடியும், வேலைக்காரங்க விட்டு போவாங்க, வாங்கின கடனை கொடுக்க முடியாது, பொருள் ரெடியான பொருள் சேல் பண்ண முடியாத அளவுக்கு பிரச்சனை வந்து சேரும், மந்த நிலைமை கொடுக்கும். ஃபேக்ட்ரியை மூடிடலாமா அந்த அளவுக்கு பிரச்சனையை கொடுக்கும். லீகல் கோர்ட் கேஸ் கச்சேரி எல்லாமே வந்து சேரும். லீகல் கேசஸ் எல்லாம் வரும். நீங்கள் எக்ஸ்ட்ரா இது யூஸ் பண்ணிட்டீங்க, அது யூஸ் பண்ணிட்டீங்க, அந்த மாதிரி ஏதாவது கவர்மெண்ட்லேருந்து பிரச்சனை உருவாகும். அதனால் நேர்களே, எப்பொழுதுமே வீடாக இருந்தாலும் சரி, ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் சரி, தெய்வத்துடைய கோவில் நாம் பூஜிக்கிற இடமாக இருந்தாலும் சரி, தர்ம சத்திரமாக தர்ம சத்திரமாக இருந்தாலும் சரி, ஒரு ஹோட்டல் இருந்தாலும் சரி, வடகிழக்கில், வடக்கில், வடமேற்கில் டாய்லெட் இருக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.